வணக்கம் விஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசிகள் மூணாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதும் பார்க்க போகிறோம் ஸோ எப்போதுமே தாங்க லக்னத்துக்கு பார்க்குறோம் ராசிக்கு பார்க்க விட லக்னத்து பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்ட்டாக இருக்கும் முதல்ல வரது புது பலங்கள் அதுக்கப்புறம் தசாபுத்தி பலங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி ராசி நடி தனுஷராசி வந்து உங்களுக்கு ராசியாத குரு குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்காருங்க ஸோ நான்காம் தேதி ஆறில் இருக்கும்போது அதுவும் வக்கர நிவர்த்தியார்கள் நாலாம் தேதி நாலாம் தேதி மேல வக்கர நிவர்த்தி ஆகும்போது உடல்நலம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனம் தேவை வீடு வாசல் சொத்து சம்பந்தமான விஷயம் லோன் போட்டு வாங்கலாமாங்கிற எண்ணங்கள் வண்டி வந்து லோன் போட்டு வாங்குறதுக்கான விஷயங்கள் நடப்பதற்கான ரொம்ப நல்லா இருக்கு உங்களோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக ஸோ உடம்பு கொஞ்சம் பார்த்துக்குங்க ஓகேங்களா ஏன்னா வந்து அது சந்திரோடய சாரத்தில் போகும்போது தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் ஸ்ட்ரெஸ்ஸே கொடுக்கும் ஸோ கொஞ்சம் ஒரு காலகட்டங்கள் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டாம் தேதி பதினூன்றில் சின்ன சின்ன கழகங்கள் ஏற்படுவதற்கான ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம மொபைல் ஒன்று இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும் இன்றைக்கி அட்வான்ஸ் டெக்னாலஜினால் எதுவாக நடக்கும் அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குதுங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் ஸோ ஐந்தாம் மதிபதி செவ்வாய் வந்து ஏழில் இருக்கும்போது குழந்தைகளோட வச்சு ரொம்ப சிறப்பாக இருக்கும் நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிக்கு சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க கணவன் மனைவி இவரோட வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து வெளியில் போய் சுற்றி கொஞ்சம் எக்ஸ்பீன்ஸ் போகிறதுக்கான வரைக்கும் நிறைய இருக்குங்க ஸோ அதாவது ஆன் ஆல் இன் த கேம் அதுக்கப்புறம் வந்து ஆறாம் அதிபதி ஸோ ஆறாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து பதினொன்று ஆறு பதினொன்றாம் சுக்கரன் வந்து உங்களுக்கு நாளில் வந்து உச்சமாக வராருங்க ஏதாவது வீடு சொத்துக்கள் மூலயமாக ஏதாவது பணம் வரதாக தான் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ ஊரோட வந்து ஒரு பணம் வரலாம் ஸோ அது வந்து வண்டி வாகனம் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது நாளில் வந்து உச்சமாக அடையும் போது கொஞ்சம் வந்து அந்த வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ கடன் ஏதாவது பெரிய கடன் கேட்டிருந்தீங்கன்னாலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ அதுக்கப்புறம் மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதியான புதன் ஸோ ஏழாம் மதிப்பு பத்து பத்தாம் மதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா இரண்டில் இருக்கும் தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள் புதிய பார்ட்னர்ஷிப் சுப அந்த விஷயம் நடத்துறையும் சிறப்பாக இருங்க எட்டாவது வரை சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல் குழந்தைகள் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் வீடு சம்மந்தமான விஷயங்கள் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாடுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்றாம் தேதி சூரியன் வந்து இப்போ இரண்டில் இருக்கும்போது புதிய வெளிநாட்டில் உள்ள சிறப்பான வருமானங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதி ஆனால் புதன் பத்தாம் அதிபதி ஒன்று ரெண்டில் இருக்கும்போது தொழில்திதான் விஷயம் நல்ல வளர்ச்சி அடுத்தக்கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ அதுக்கப்புறம் பெரிய லாபங்கள் ஏன்னா சுக்கன் பதினொன்றாம் அதிபதி நாளில் வந்து உச்சமாக இருக்கும்போது தாயாரினால் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல ஒரு சொத்துக்களான பெரிய லாபங்கள் பெரும்பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ இதுவரை பார்த்தது பொது பலங்கள் இப்போ பார்க்கும்போது தசாபத்தி பழங்கள் துலா லகனமாக இருந்து சூரிய தசாபத்தி அந்த நடவடிக்கை சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்காருங்க ஸோ ஒன்றாம் தேதி ரெண்டில் இருந்து வெளிநாட்டில் பெரும் வளர்ச்சி பெரிய ஒரு முன்னேற்றங்கள் வருவதற்கான ரொம்ப நல்லா இருக்குது ஸோ அதில் வந்து ஆன்லைன் ட்ரேடிங் இதெல்லாம் பண்ணுறவங்களெல்லாம் கூட பெரிய பணம் நல்ல ஒரு லாபங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க துலா லகனமாக வந்து சந்திர தேசாபதி சந்திரன் எட்டாம் அதிபதியாக இருந்த நாளில் நாளில் இருக்காருங்க ஸோ நாளில் ரொம்ப தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் மற்றபடி குழந்தைகளும் வந்து சின்ன சின்ன மக்கள் பண்ணுறதுக்கான ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் தனது சிலகனமாக செவ்வாய் தசாபத்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஏழில் இருக்காங்க சுப நிகழ்ச்சிக்கு சார்ந்த விஷயங்கள் குழந்தைகளோட சுப நிகழ்ச்சிக்கு சார்ந்த விஷயம் கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்களும் நல்ல ஒரு வளர்ச்சிக்காகவும் கொஞ்சம் நம்ம வந்து அழைச்சி தெரிஞ்சு மாதிரி விஷயங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க அதுக்கப்புறம் வந்து தனுசு லக்னமாக வந்து ராகு தேசா ராகு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது ஒரு சொத்துக்கள் விற்பனை எல்லாம் சிறப்பாக நடப்பதுக்கான வண்டி வாங்கினாலும் வாங்கி விற்கிறவங்களும் சிறப்பாக இருக்கும் தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் ஸோ சில நேரம் அம்மாவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் வரதுக்கான வாய்ப்புனா ரொம்ப கவனமாக இருக்கணும் பார்த்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக இருந்து குரு தேசா பற்றி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்காருங்க ஸோ ஆறில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனும் அம்மாவுக்கு உங்களுக்குமே கொஞ்சம் க நிறைய வந்து வாக்குவாதங்கள் வரதுக்கான வாய்ப்பாக இருக்கணும் ரொம்ப கவனம் கவனமாக பார்த்துக்கிட்டு ரொம்ப ரொம்ப அவசியங்க ஸோ தனுசு லக்னமாக இருந்து சனி தேசாவது சனி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி விதி சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான எல்லாம் ரொம்ப கேர்ஃபாக இருக்கணும் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க தனுசு லக்னமாக இருந்து புதன் தசாபத்தி வந்து புதன் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க நல்ல விஷயங்கள் தான் தனுசு லக்னம் வந்து கேது பத்தில் வந்து கேது இருக்கும்போது கேது அந்த நடக்கும் தொழில் ரீதியான விஷயம் நிறைய கொஞ்சம் கடன் வாங்குறமான விஷயங்களை ஏற்படுத்தும் அடுத்த கட்டத்தில் புதிய ஒரு முயற்சிக்காக வந்து கடன் வாங்குறது புதுசாக லோன் வாங்குற மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது நல்லா கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கிங்க ஏன்னா கடன் அதிகமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க மற்றபடி வந்து தனுஷம் வந்து சுக்கர வந்து ஆறாம் அதிபதி மற்றும் பதினாம் சுக்கரன் வந்து உச்சமாகும்போது புதிய சொத்துக்கள் புதிய வண்டி வாகன வாகனங்கள்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது நல்ல ஒரு வளர்ச்சி பெரிய சொத்துக்களோ வண்டிகளோ அமைவதற்கான வாய்ப்பு தாயார் தாயார் ரீதியான விஷயம் நிலப்பலங்களும் ஒரு பெரும்பாலும் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும் ஒரு பிரார்த்தனை டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மகா கும்பமேளா ஸோ மகா கும்பமேளாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து மகா கும்பமேளா ஸோ இப்போ வந்து மகா கும்பமேளா மேளா நடந்துகிட்ருக்கு இடத்துல ஏகப்பட்ட அந்த உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் மனித தலையாக இருக்கிற மாதிரி விஷயங்களே பண்ணி வச்சுருக்கதும் மூன்று நதிகள் சந் சங்கமிக்கிற ஒரு இடத்துல வந்து நம்ம குளிக்கணும் குளித்தா அன்னிக்கு வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல மோட்சம் கிடைக்கும் அன்னிக்கி வந்து குளிக்கிறவங்களாம் நல்லவனாக மாறிடும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து எல்லாருமே பாவம் போயிடும்னு சொல்லிட்டு ஓடி போய் குளிக்க போயிருக்காங்க அதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு பெரிய வியாபாரமும் இருக்குது ஸோ ஆன்மீகம்ங்கிறது வந்து அரசு சம்பந்தமான விஷயங்கள் ஒரு பெரிய லாபமாக இருக்கிறது ஒரு யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க அந்த காலத்திலலாம் வந்து ராஜாக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நிதி நமக்கு நெருக்கடி இருக்குது நமக்கு வந்து பணம் சரியாக வரலனா ஒரு பெரிய ஆன்மீக கோயிலை கட்டுவாங்க அந்த கோயிலில் வந்து எல்லோரும் கொண்டாந்து காசை கொட்டிடுவாங்க ஸோ அந்த மாதிரி தான் இதுவும் இது வந்து பழங்கால கதை ஒன்று சொல்கிறாங்க என்ன கதை சொல்கிறாங்கன்னா அந்த அமிர்தத்தை எடுத்துகிட்டு வரும்போது அப்படி சிந்திச்சு சிந்தும் போது ஒரு மூணு இடத்துல விழுந்துருச்சு அந்த மூணு இடத்துல வந்து விழுந்த இடம் தான் அந்தந்த இடம் ஸோ பிரயாக் இந்த மாதிரி இடங்களில் வந்து எல்லாம் அந்த மூணு இடம் பார்த்திங்கன்னா எல்லாமே நார்த் தான் வந்து சவுத் இந்தியாவில் ஒரு கோயிலில் கூட இல்லையா ரொம்ப கஷ்டமாக இருக்குல்லங்க ஸோ அதை வச்சு தான் வந்து இவங்க மகாமகம் அந்த குருவும் சூரியனும் வந்து வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து மீட் ஆகிற இடத்த வந்து மகாமகமாக கொண்டாடிட்டு வராங்க பட் இருந்தாலும் இது வந்து ப்ராக்டிக்கலாக வந்து இது வந்து எஸ்ஆ நோவா இது வந்து பலன் கொடுக்குமா தான் நம்மளுடைய கேள்வி ஸோ மகாமகங்கிறது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி சூப்பராக இருக்குன்னே வச்சுப்போம் நான் இல்லைன்னே சொல்ல நான் அதுக்கு எதிரான ஆளே கிடையாது பட்டு போகிற அத்தனை கோடி பேர்களுக்கும் பாவம் போயிருமா யோசிச்சு பாருங்க அதெல்லாம் போகவே போகாதுங்க எங்க நீங்கள் பண்ண கர்மாக்களை நீங்கள்தான் தான் சாமி கிட்டே போய்ட்டு நான் முக்கூடலில் போய் குளிச்சுட்டு வந்துடுவேன் குளிச்சுட்டு வந்தால் எல்லா பாவம் போயிடுங்கிறது எவ்வளோ அம்பக்கான விஷயம் கர்மாங்கிறது வந்து நீங்கள் வந்து நிறைய கர்மாக்கள் இருக்குது சிலது அனுபவித்து தீர்க்கிற கர்மா இருக்குது அகோரிங்கெல்லாம் வந்து அங்கே நிற்கிறாய்ங்க ஸோ அவங்களாம் பெரிய ஆளுங்க ஞானிகள் ஓகே அவங்களுக்கு ஓகே நீங்கள் ஏங்க போகிறீங்க அவ்வளோ கூட்டம் அவ்வளோ கோடிக்கணக்கான ஒரு கக்கூஸ் வசதி கரெக்டாக இருக்காது தண்ணி கரெக்டாக இருக்காது நம்ம போய்ட்டு முப்பது பேர் செத்து போயிட்டான் ஆ இந்த நெருக்கடி தேவையா யோசிச்சு பாருங்கள் எங்கள் பக்கத்தில் எவ்வளோ பெருமாள் கோயில் வந்து விலைக்கேற்ற முடியாமல் இருக்குங்க அங்கே ஒரு எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம் பக்கத்தில் எவ்வளோ ஐயருங்க கஷ்டப்படுறாங்க அங்கே போயிட்டு அவனுக்கு ஒரு பத்து ரூபா பத்து ரூபா போடவே மாட்டான் அந்த ஒரு ரூபா ரெண்டுருவா போடுற கேஸை நான் இன்றைக்கும் பார்க்குறேன் ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு என்னங்க வாங்க முடியும் மகாமகத்தில் போயிட்டு அவ்வளோ செலவு பண்ணிக்கிட்டிங்கன்னு ஃப்ளைட்லேயும் ட்ரெயின்லேயும் போயிட்டு நான் ஜோதிடன் சாமி இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை ஓகேங்களா அதே மாதிரி நான் ஆன்மீகத்துக்கு வந்து எதிரானவன் கிடையாது மகா மகம் முடிச்சாலும் அங்கே முக்கூடல் இருக்க தான் செய்யும் இதை பற்றி வந்து ஓ வந்து ஒரு இடத்துல சொல்லியிருக்காருங்க அங்கே வந்து ஒரு பர்ட்டிகுலர் டைம் நல்லா புரிஞ்சுங்க இவங்க வந்து ஒரு மாதம் நடத்துகிறாங்க இல்லையா அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக பவர் இருக்காது அந்த பர்டிகுலர் ஒரு நிமிஷம் தான் இருக்கும் அங்கே அந்த கிரக நிலவரங்களும் அந்த நட்சத்திரம் கரணம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்றது ஒரே ஒரு நிமிஷம் தான் அந்த இடத்துல இருக்கும் அந்த முக்கூடலாம் அந்த பவர்ஸ் இருக்கும் அப்போது அந்த ஒரு நிமிஷத்தில் எத்தனை பேர் குளிக்கிறானோ அவனுக்கு மட்டும்தான் மற்றபடி வேறு யாரும் கிடையாது இது தெரியாமல் ஒரு மாதம் ஃபுல்லாக கூட்டம் கூட்டமாக போய் ட்ரெயின் அலைஞ்சு விளைஞ்சி எவ்வளோ கொடுமை பாருங்கள் நம்ம எதுக்குங்க நம்ம உடம்பே கோயில் உள்ளுக்குள்ளேருவது சாமி பக்கத்து இருக்க சாமியை கும்பிடுவோம் எனக்கு திருப்பதிக்கே போயிட்டு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் போயிட்டு அங்கே கூட்டத்தில் நின்று கூண்டில் போட்டு செதை வச்சு அதுக்கப்புறம் போய் பெருமாளை பார்க்குறதுக்கு பக்கத்தில் இருக்க பெருமாளுக்கு எண்ணெய் வாங்கி கொடு பெருமாள் இருக்கிற வாங்கி கொடு அதை விட்டுட்டு இது வந்து ஒரு தேவையில்லாத விஷயம் தான் நான் சொல்லுவேன் நான் ஏன் தேவையில்லாத விஷயம்னா இவ்வளோ வருத்திக்கிட்டு சாமி கும்பிட சொல்லி எந்த சாமியும் சொல்ல ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள் நீ மகாமகத்துக்கு வந்தால் தான் நீ செத்தாக நீ வந்து சொர்க்கத்துக்கு போகணும்னு எந்த சாமியாக சொல்லிச்சா கிடையவே கிடையாதுங்க நீங்கள் உங்கள் வீட்டில் அமைதியாக உட்காந்தால் தான் சாமி தெரியும் நீங்கள் போய் கூட்ட நெரிசலில் இடிப்பட்டு மிதிப்பட்டு சாமி பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது உட்காருங்க உங்கள் வீட்டில் வந்து அமைதியாக ஒரு இடத்துல உட்காருங்க பக்கத்தில் இல்லாதவனுக்கு ஒரு பத்து ரூபா கொடுங்க தர்மம் பண்ணுங்கள் அந்த தர்மத்தில் தான் வந்து வாழ்க்கை இருக்க முடியாது இந்த மாதிரி வந்து மகா போனால் புண்ணியம் கிடைக்கும் அங்கே போனால் இது கிடைக்கும் பச்சை சேலை கொடுத்திங்கன்னா உங்களுக்கு தோசம் போயிரும் இதெல்லாம் வந்து ஹம்பக்கான விஷயம் தான தர்மங்கள் பண்ணுங்கள் வேண்டாம்னு சொல்லுவேன் உங்கள் வீட்டு பக்கத்தில் நம்ம ஊரை விட்டுட்டு ஏதோ ஒரு ஊரில் போய்ட்டு கொண்டு போயிட்டு காசை கொட்டிக்கிட்டு நேரம் விரையும் வயசானவங்கெல்லாம் கொஞ்சம் கூட புத்தி இல்லாமல் அங்கே போய்ட்டு உட்காரலாம் வந்து ரொம்ப அம்பகான விஷயம் தயவுசெய்து இப்போ திருப்பி போகணுன்னு நினைக்கிறவங்க கூட இந்த வீடியோ பொறுத்த தயவு தயவுசெய்து போகாதீங்க பக்கத்தில் இருக்கிற நம்ம சாமியை கும்பிடுங்க மனசார இது பண்ணுங்கள் உங்கள் புள்ள குட்டிகளை பாருங்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா இருக்குது புள்ள குட்டிக்கு ஒரு ரூபா கொடுக்காது கோடி கணக்கில் வச்சுருக்கு கேட்டால் ஒரு புள்ளை லவ் பண்ணிவிட்டு போய்ட்டான் ஒருத்தன் பிள்ளை என்னை பே பார்த்து பேசலை அவன் சொல்படி கேட்கல எல்லாத்தையும் தூக்கி இருந்துச்சுன்னு சொல்லி தனியாக உட்காந்துரு கோடிக்கணுன்னு சொத்து யாருக்குமே ஒரு அது போய் வந்து மகவான் இது போய்ட்டு இருக்கு இங்கே பா அந்த பிள்ளைங்கள்லாம் வந்து கஷ்டப்பட்டுட்டு நம்ம பக்கத்துல பெருமாள் கோயிலில் வந்து விளைக்கிறதுக்கு கூட என்ன இல்லை ஈஸ்வரன் கோயிலில் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதெல்லாம் விட்டுட்டு இங்கே போய் எங்கேயோ இருக்கிறது கண்டிப்பாக உள்ள பக்கத்தில் இருக்க சாமி தான் உங்களுக்கு கை கொடுக்கும் என்னைக்குமே சாமி கும்பிட்றது தான் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற சாமியை பிடிங்கன்னு தான் சொல்லிவிட்டு உங்களடு விடைபெறுது உங்கள் லட்சுமிதாரே நன்றி வணக்கம்